பிரசங்கி 4வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது, ஒரு மனுஷன் தனியா பிரயாசப்படுறான். அவனுக்கு வந்து யாரு கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு பிரியமே இல்லை, தனியா வாழணும்னு விரும்புறான். தனியா வாழக்கூடியவன் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான். அந்த சொத்து ஏன் சேர்த்து வைக்கிறான் அப்படின்றதும் அவனுக்கு தெரியல. அதே மாதிரி அவன் வந்து ஒரு நன்மையும் அனுபவியாமல் யாருக்காக பிரயாசப்படுகிறேன் என்று அவனும் சிந்திக்கிறது கிடையாது. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, எனக்கு யாருமே வேண்டாங்க, நான் தனியாவே வாழ்ந்துட்டு போயிடுறேன், தனிமை தான் எனக்கு வேணும், தனியாவே நான் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு சொல்றான். சொல்லிட்டு அவன் வந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு இருக்கிறான். அவன் வந்து நிறைய சம்பாதிக்கிறான், நிறைய காரியங்களை செய்யறாங்க, நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது யாருக்காக செய்யறான் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியல. இதுவும் ஒரு மாயை அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. சோ இன்னைக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தனியா வாழ்றது அப்படின்றது ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. நம்மள சொசைட்டியா வச்சிருக்கிறாரு. ஆதாம் வந்து தனியா இருக்கும்போது ஆண்டவர் பாக்குறாரு, ஆதாம் தனியா இருக்கிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏவாளை துணையா கொடுக்குறாரு, ஒரு சொசைட்டியை கொடுக்குறாரு, குடும்பத்தை கொடுக்குறாரு, ஒரு சேர்ந்து வாழணும் அப்படின்றத கொடுக்குறாரு, நண்பர்களை கொடுக்குறாரு, நிறைய சொந்தக்காரங்க இப்படிலாம் கொடுக்குறாங்க. பட் இன்னைக்கு தேதிக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தனையும் நம்ப முடியாதுங்க. ஒருத்தரும் நம்மளுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க. யாரு கூடயும் நம்ம வந்து சேரக்கூடாது, நம்ம தனியாவே இருந்துடலாம் அப்படின்ட்டு ஊழியம் பண்ணக்கூடியவங்களும் தனியாவே ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களோட குடும்பத்தோட இருக்கக்கூடியவங்களும் தனியாவே குடும்பத்தோட இருக்கிறாங்க. எல்லாருமே தனித்தனியா வாழக்கூடியதை இன்னைக்கு விரும்புறாங்க. சரி, தனியா வாழ்றீங்க, ஓகே. தனியா வாழ்றவங்க எதுக்கு இவ்வளோ சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு அதுவும் தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு அந்த நாட்கள்லயே வந்து சாலமோன் ஞானி ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பட் இது இந்த காலத்துல வந்து ரொம்ப அக்யூரேட்டா நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து வாழ்ந்து முடிக்க போறாங்க, சொத்து யாருக்காக சேர்த்து வைக்கணும்னு தெரியாது. இப்ப நீங்களே நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தனியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. புருஷனும் இருக்க மாட்டாங்க, மனைவியும் இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்க யாரும் இருக்க மாட்டாங்க, தனியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது தனியா வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாம் வந்து யாருக்காக அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாமலே போயிட்டு இருக்கும். ஸோ இன்றைக்கும் கூட நீங்க இந்த சூழ்நிலையில் இருப்பீர்களானால் கொஞ்சம் அதை விட்டு வெளியே வந்து நீங்க வந்து மற்றவங்களுக்காக வாழ்றதுக்கு நீங்க பிரயாசப்படுங்க. மற்றவங்களை வந்து இன்னைக்கு ஆண்டவர் அதுக்காக தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மற்றவங்களுக்காக நம்ம வாழணும், மற்றவங்களுக்காக பிரயாசப்படணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சொசைட்டில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கூடி வாழ்றது அப்படின்றது ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு காரியம். அதனால மற்றவங்களுக்காக வாழுங்க. நீங்க ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் 10 ரூபாய் மற்றவங்களுக்கு நீங்க செலவு பண்ணி பாருங்களேன், அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷமே ரொம்ப வித்தியாசமானது. ஸோ நீங்க வேதம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான், தனிமையை தவிர்த்துடுங்க, தனிமையை விரும்பாதீங்க. தனியா நீங்க வந்து பிரயாசப்படுறது பிரயோஜனமே கிடையாது. ஸோ பிரயாசப்படக்கூடிய ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு செலவு பண்ணுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷமே வேற. கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.